Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டில் காய்ச்சுற பால்லேருந்து கிடைக்கும் ஆடையிலேருந்து எப்படி வெண்ணெய் நெய் வீட்டிலே ஈஸியாக எடுக்கலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் வீட்டிலே நெய் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கடைக்கு 500 ரூபா கொடுக்கறது உங்களுக்கு மிச்சமாகும். ரொம்பவே ஈஸி தாங்க. அந்த நெய் எப்படி எடுக்கலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாலை காய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நான் ஒரு அரை லிட்டர் பாக்கெட் பால் சேர்த்துக்கிறேன். பாக்கெட் பால் இல்லைன்னா நீங்கள் லூஸில் வாங்குகிற பசும்பால் எதுனாலும் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பால் காய்க்கும் போது எவ்வளோ தண்ணி சேர்ப்பீங்களோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்கறனால பாலாடை வராமல் இருக்காது. நீங்கள் எவ்வளோ தண்ணி சேர்த்தாலும் பாலாடை கண்டிப்பாக கிடைக்கும். பால் நல்லா கொதித்து பொங்கி வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. பால் ஆற விட்டுருங்க. பால் நல்லா ஆறுனதுக்கப்புறமா அது மேலே பாலாடை படிஞ்சு வரும். இந்த மாதிரி பாலாடை படிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூனை வச்சு அந்த பாலாடை எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. மூடி உள்ள பாத்திரமாக எடுத்து இந்த பாலாடையை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா அந்த பாத்திரத்தை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசருக்குள்ளே எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம காய்ச்சுற பால்லேருந்து கிடைக்கிற ஆடையை ஒரு டிஃபன் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இதே மாதிரி ஒரு ஃப்ரீசரில் வச்சுருங்க. இதே மாதிரி நான் காலையிலும் சாயந்தரமும் பாலை காய்ச்சி அதில் கிடைக்கிற ஆடையை ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு மாதத்தில் எந்த அளவுக்கு எனக்கு பாலாடை கிடச்சிருக்கு. பாலாடை ஃபுல்லாக சேர்ந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து நெய்யை எடுக்க போகிறீங்கன்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் நாளைக்கு எடுக்க போகிறீங்கன்னா இன்றைக்கி நைட்டே நீங்கள் ஃப்ரீசர்லேருந்து எடுத்து நார்மல் ஃப்ரிட்ஜ் கூலிங்கில் வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு மிக்சியில் அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கட்டியாக இருக்கும். அப்புறமா நம்ம நெய் வெண்ணெய் எடுக்கிறதுக்கு கூலிங் வாட்டர் தான் தேவைப்படும். அதனால் ஒரு பாத்திரத்தை தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு அதையும் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுறேன். நல்லா கூலாகட்டும். இப்போ நான் அதில் வெண்ணெய் எடுக்க போகிறேன். அதனால் அதை ஃப்ரிட்ஜிலேருந்து நான் வெளியே எடுத்துறேன். நம்ம ஃப்ரீசர்லேருந்து நார்மல் கூலிங்கில் வச்சனால பாருங்கள் பாலாடை எந்த அளவுக்கு உதிர்ந்து வந்திருக்கு. அப்புறமா நான் அந்த பாலாடையை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். பாலாடை ஃபுல்லாக நான் ஜாரில் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக கூலிங் வாட்டர் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். தண்ணி எவ்வளோ நாளும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போது அது வந்து தோசை மாவு மாதிரியே தான் இருக்கும். ஒரு 3 to 5 நிமிஷம் நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா அந்த தண்ணியிலேருந்து வெண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். பாருங்கள் எப்படி தண்ணி தனியாக வெண்ணெய் தனியாக பட்டர் தனியாக வந்திருக்கு பாருங்கள். அந்த தண்ணியிலேருந்து பட்டர் எல்லாம் தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. அப்புறமா அந்த வெண்ணெயை நம்ம மிச்சம் இருக்கிற அந்த கூலிங் வாட்டரில் அந்த வெண்ணெயை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுதாங்க வெண்ணெய். உங்களுக்கு வெண்ணெய் பட்டர் வேணும்னா நீங்கள் வேறு ஒரு டிஃபன் பாக்ஸில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் பட்டரை நார்மல் கூலிங்லேயே வச்சா போதும், ஃப்ரீசரில் வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் பட்டரை யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம வெண்ணெயிலேருந்து நெய்யை தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நம்ம இப்போ வச்சுருக்கிற அந்த வெண்ணெயை அதில் சேர்த்துக்கலாம். கடைசி வரை தீயை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. தீயை நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பட்டர் சீக்கிரம் மெல்ட் ஆகி கரிஞ்சு போயிடும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பட்டர் வெண்ணெய் ஃபுல்லாக மெல்ட் ஆனதுக்கப்புறமா ஒரு 2 துண்டு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமா 6-7 வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு ஏன் சேர்க்குறோன்னா வெண்ணெயில் ஏதாவது தண்ணி இருந்தால் சீக்கிரம் பிரிஞ்சு வர்றதுக்காக. வெந்தயம் ஏன் சேர்க்குறோன்னா நம்ம நெய்யோட கலர் அப்படியே கிடைக்கிறதுக்காக. 5 to 10 நிமிஷம் தீயை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. வெண்ணெயிலேருந்து நெய் தனியாக பிரிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி முறையெல்லாம் போய் நெய் தனியாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம நெய்யை முறிச்சிக்கலாம். அதுக்கு நீங்கள் முருங்கைக்கீரை இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட முருங்கைக்கீரை இல்லை, அதனால் கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. இதை நீங்கள் ஆற விட்டுட்டு வேற ஒரு பாத்திரத்தில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நெய்யை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு 4 to 5 மணி நேரம் க்ளோஸ் பண்ணி வைங்க. அது நல்லா மஞ்சள் கலராக மாறி மணல் மணலாக சேஞ்ச் ஆகிருக்கும். 4 to 5 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நெய் எந்த அளவு நல்லா மஞ்சள் கலராக மணல் மணலாக வந்திருக்கு. நல்லா திக்காக வந்திருக்கு. எப்படியோ ஒரு மாதம் 500 ரூபா மிச்சம் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி மாதம் 500 ரூபா மிச்சம் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, பாலாடையிலேருந்து வெண்ணெய் நெய் எடுத்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வருதுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.